அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் கோடன்ஸ். நமது இன்றைய சிந்தனை பிராமண்யம், பிராமணன். பிராமண்யம் என்றால் என்ன, பிராமணன் என்றால் யார்? ஏன் இதை சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், இன்று எல்லா இடத்திலும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் பிராமணன். அந்த பிராமணனுக்கு நிறைய சலுகைகளை கொடுத்து விட்டது, பிராமணனை உயரத்தில் வைத்து விட்டது பகவத்கீதை, மனுநீதி என்றெல்லாம் பலருடைய புலம்பல்களை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். தாங்க முடியவில்லை. எத்தனை சொன்னாலும் தலையிலும் ஏற. ஏனென்று சொன்னால் அவர்களெல்லாம் ஒரே வழியில் வெட்டி விடப்பட்ட வாய்க்கால் போல, அது அந்த வழியே தான் போகும். அது போய்விடக்கூடியது சாக்கடை குன்றினாலும் சரி, இல்லை அதர பாதாளத்தில் ஆனாலும் சரி, அது அங்கேதான் போய் சேரும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று இருக்கவும் முடியவில்லை. ஏனென்று சொன்னால் இது தொடர்ந்து சொல்ல சொல்ல சாதாரண மக்களும் அது உண்மை என்று நினைக்க துவங்குவார்கள். ஆகையால் இந்த சாதுர்வர்ணியம் என்பது பற்றியும் பிராமணனை பிராமண்யம் என்றால் என்ன என்பதை பற்றியும் கொஞ்சம் சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. அதனால் தான் நம்முடைய இந்த பதிவு. முதல்ல சாதுர்வர்ணியம் என்றால் என்ன என்று கொஞ்சம் பார்ப்போம். இந்த சாதுர்வர்ணத்தை குற்றம் சொல்வதற்கு பகவத்கீதையிலே பகவான் சொல்லக்கூடிய சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசக தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம் என்ற அந்த ஸ்லோகத்தை பிடித்துக் கொள்வார்கள். அதிலே முதல் ஒரு வரியை மட்டும் சொல்வார்கள், சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம், பார்த்தீர்களா பார்த்தீர்களா என்றெல்லாம். உண்மையிலே பகவான் தெளிவாக சொல்லியிருக்கின்றார், நான்கு வர்ணங்கள் என்னால் படைக்கப்பட்டன. படைக்கப்பட்டன என்று சொன்னால் அங்கே இல்லாதிருந்த ஒன்றை பகவான் உண்டாக்கவில்லை, இருந்ததை வழிப்படுத்தினார். அதுதான் அங்கே நடந்தது. எப்படி? குணங்களுக்கும் கர்மங்களுக்கும் தக்கபடி, செய்யக்கூடிய செயலுக்கும் அவர்களுடைய கர்ம இயல்புக்கும் தக்கபடி நான்கு வர்ணங்கள், ஜாதிகள் கிடையாது. பிராமணன் என்பதும் க்ஷத்திரியன் என்பதும் வைசியன் என்பதும் சூத்திரன் என்பதும் ஜாதி கிடையாது, அது பிரிவுகள். ஒரு அலுவலகத்திலே போகும்போது மேலாளர், கிளர்க்கு, கேஷியர், பியூன் என்றெல்லாம் இருப்பதை போல இதுவும் சமுதாயத்தினுடைய பிரிவுகள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கடமையை செய்தால் சமுதாயம் சரியாக இயங்கும் என்பதற்காக வைக்கப்பட்டது. இது குணத்துக்கும் கருமத்துக்கும் அடிப்படையில் தான் சொல்லப்பட்டிருக்கின்றது என்று பகவான் சொல்லுகின்றாரே தவிர இது பிறப்பால் என்று சொல்லவே இல்லை.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தத்தம் செய்தொழில் வேற்றுமையான், செய்தொழில் வேற்றுமையான் என்று குறளிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எல்லா உயிர்களுக்கும் அவர்களுடைய ஸ்டேட்டஸ் என்பது செய்தொழில் வேற்றுமையால் அறியப்படுகிறது என்பது போன்ற குறள்களும் இதையே குறிப்பிடுகின்றன. இருந்தாலும் நமக்கு கீதையை எதிர்க்க வேண்டும், ஹிந்து மதத்தை எதிர்க்க வேண்டும், சனாதன தர்மத்தை எதிர்க்க வேண்டும். வேறு எந்த சாக்கடையில் இருபத்தொன்னாம் பக்கத்திலே போய் விழுந்தாலும் சரி, இருபத்தொன்னாம் புலிகேசியிடம் போய் மாட்டிக்கொண்டாலும் சரி, எந்த கவலையும் கிடையாது. தீராவிடம் தீராவிடம் என்று பொங்கி தள்ள வேண்டியதுதான். சரி, இதை விடுவோம். இப்போ பகவத்கீதை பதினெட்டாவது அத்தியாயத்திலே நாற்பத்தி ஒன்றாவது ஸ்லோகம். பிராமண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாம் ச பரந்தப கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவா பிரபவைர்குணை. எதிரிகளை தபிக்கச் செய்பவனே, பிராமணன், க்ஷத்திரியன், வைசியன், சூத்திரன் என்பவர்களுக்கு சுவாவமாக உண்டான குணங்களைக் கொண்டே கர்மங்கள் வகுக்கப்பட்டுள்ளன என்று பகவான் சொல்லுகின்றார். அது என்ன என்று கேட்பாயாக என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு ஸ்லோகங்களிலே வருகின்றது. சமோ தமஸ்தப சௌச்சம் க்ஷாந்திர் ஆர்ஜவமேவச்ச ஞானம் விஞ்ஞானமாஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். மனதை அடக்குதல், வெளி புலன்களை வெல்லுதல், தவம், சுத்தம், பொறுமை, நேர்மை, ஞானம், அனுபவம், ஆஸ்திகத்தன்மை இவை இயற்கையாக பிராமணனுக்குண்டான கர்மங்கள். அடுத்து சௌரியம் தேஜோ திருதீர்த்தாட்சியம் யுத்தே சாப்யபலாயனம் தானம் ஈஸ்வர பாவச்ச க்ஷாத்திரம் கர்மஸ்வபாவஜம். பராக்கிரமம், பிரதாபம், தைரியம், திறமை, போரில் புறங்காட்டாமை, தானம், ஆளும் சக்தி இவை இயற்கையாக உண்டான க்ஷத்திரிய கர்மங்களாகும். கிருஷி கௌரக்ஷ வாணிஜ்யம் வைசிய கர்மஸ்வபாவஜம் பரிச்சர்யாத்மகம் கர்ம சூத்ரஸ்யாபி ஸ்வபாவஜம். பயிர்த்தொழில், பசுக்களை காத்தல், வாணிபம் இவை வைசியனுக்கு இயற்கையான கர்மங்களாகும். சேவை புரிவது என்பது சூத்திரனுக்கு இயற்கையாக உண்டான கர்மமாகும். இதுதான் நான்கு வர்ணத்தினுடைய தொழிலை பற்றி பகவான் சொல்லுவது. இதிலே எங்கே பிறப்பு வந்தது? பிராமணன் பிராமணனுக்கு பிறக்கின்றான், சத்திரியன் சத்திரியனுக்கு பிறக்கின்றான் என்று எங்கே வந்தது?
பகவானுக்கு தெரியாதா அது நடக்காத விஷயம் என்று? ஆசிரியருக்கு பிறக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஆசிரியர்கள் ஆகிவிடுவார்களா? கலெக்டருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாரும் கலெக்டர் ஆகிவிடுவார்களா? டாக்டருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் டாக்டர் ஆகிவிடுவார்களா? அதுபோல பிறவியால் அது இல்லை. அப்படி விளக்கமாக பார்க்க போனால் பிராமண்யம் இரண்டு வகைப்படும். ஒன்று ஜென்ம பிராமண்யம், ஒன்று கர்ம பிராமண்யம். ஜென்ம பிராமண்யம் என்று சொன்ன உடனே பிறவி பிராமணன் என்று அதை தமிழ் படுத்தலாம். பிறவி பிராமணன் என்று தமிழ் படுத்தினோம் என்று சொன்னால் உடனே நாம் நினைப்பது பிராமண அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறந்தவன் என்று கிடையாது. ஒருவன் பிராமணனாக ஆவதற்கான தகுதியுடன் எந்த வர்ணத்தில் பிறந்தாலும் அவன் பிராமணன். அதுதான் அதனுடைய பொருள், விளக்கம். அது என்ன தகுதியுடன் பிறத்தல் என்று கேட்டால், இப்போ ஒரு ஐந்து வயது பையனை எடுத்துக்கொள்வோம் அல்லது ஏழு வயது பையனை எடுத்துக்கொள்வோம். நூறு பேரை நாம் எடுத்துக்கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால் அதிலே பத்து பேர் கோவிலுக்கு போவதும் வேத உபன்யாசங்கள் கேட்பதும் பகவத்கீதை கேட்பதும், கன்னியாகுமரி மாவட்டத்திலேயும் தமிழகத்தின் பல பகுதிகளிலும் என்றால் சமய வகுப்புகளுக்கு போவதும் அதிலே உள்ள விஷயங்களை படிப்பதில் காட்டக்கூடிய ஆர்வமும் உள்ளவராக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது பிராமணியத்தினுடைய அடையாளம். அது பத்து பேருக்கு தான் இருக்கும். இன்னும் பத்து பேர் விளையாட்டில் இருப்பார்கள். இன்னும் பத்து பேர் போலீஸும் கள்ளனும் வைத்து விளையாடுவார்கள். இன்னும் சில பேர் கடை வைத்து விளையாடுவார்கள். இன்னும் சில பேர் ஃபோன் வைத்து. இப்படி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு சுபாவம் இருக்கும், இயல்பு இருக்கும். அதிலே இந்த சமய அறிவை தேடக்கூடிய இயல்புள்ளவன் பிராமண பிரா அவன் ஜென்ம பிராமணன் என்று சொல்லலாம். இனி இவன் வளரும் பொழுது இந்த பிராமணியம் மாறி போகலாம். இங்கே கோவிலுக்கும் சமய வகுப்புக்கும் தவறாமல் போய் கொண்டிருந்தவன் பதினைந்து வயது பதினேழு வயதான பிறகு சமய வகுப்பு பக்கமே கோவில் பக்கமே திரும்பி பார்க்காமல் போகலாம். எவ்வளவு மாற்று மதத்துக்காரிகளை காதலித்து கொண்டு அவர்களுடைய பின்னால் போகலாம். இல்லை சேரக்கூடாத நட்புகளுடன் சேர்ந்து வாழ்க்கையை தொலைத்து கொண்டு நிற்கலாம். இதே நேரத்தில் அங்கே விளையாடி கொண்டிருந்த ஒருவன் பதினைந்து வயதான போது பத்தாம் வகுப்பு தேர்விலே நல்ல மதி மதி மதிப்பெண் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கடவுளை கும்பிட துவங்கி அதற்கு பிறகு கடவுளுக்கு மேல் நம்பிக்கை வைத்து பிறகு சமய வகுப்புக்கு சேர்ந்து சமய அறிவுகளை வளர்த்து கொண்டு அவரும் மாறினான் என்று சொன்னால் சில அவர் பிராமணனாகும். இதுதான் பிராமணனுடைய இயல்பு. யாருக்கு வருகின்றதோ அவன் பிராமணன். அது அப்பா பிராமணனாக இருந்ததனாலேயோ அம்மா பிராமணனாகவோ இருந்ததனால் அல்ல இந்த ஜென்ம பிராமண்யம் என்பதும். அதே போல கர்ம பிராமண்யம் என்று ஒன்று சொன்னால் செயலால் பிராமணன். இதுவும் எந்த யோனியில் எந்த வர்ணத்தில் பிறந்தாலும் சரி, கர்மம், அவனுக்கு பூஜை செய்வதும் அவனுக்கு வேதம் படிப்பதும் அவனுக்கு சந்தியாவந்தனம் செய்வதும் எல்லாம் ரொம்ப பிடித்திருக்கின்றது என்று சொன்னால், இங்கே முதல்ல சொன்னோம் இல்லையா, மனதை அடக்குதல், மனதை அடக்கிக் கொள்ள வேண்டும். வெளிப்புலன்களை வெல்லுதல், வெளிப்புலன்கள் பார்வை, கேள்வி, அதாவது கண், காது, மூக்கு, மெய், செவி, இவற்றை இந்த புலன் இன்பங்களை விடுதல். கண்கள் காட்சிகளை விரும்பாதிருத்தல், காதுகள் கேள்விகளை விரும்பாதிருத்தல், உடம்பு ஸ்பரிசத்தை விரும்பாதிருத்தல், நாக்கு சுவையை விரும்பாதிருத்தல், மூக்கு பலவிதமான மணங்களை விரும்பாதிருத்தல், இது புலன்களை வெல்லுதல். அடுத்து தவம், சுத்தம், குளித்து சுத்தமாக இருத்தல், மன சுத்தம் இருத்தல், பொறுமையாக இருத்தல், நேர்மை, ஞானம், அனுபவம், சின்ன வயசிலிருந்தே இது ஓதி பழகி அனுபவித்தார்கள். ஆஸ்திகத்தன்மை, தெய்வ நம்பிக்கை, தெய்வம் இருக்கின்றது என்கின்ற உறுதியான நம்பிக்கை, இது இத்தனையும் பிராமணர்கள். இந்த குணங்கள் யார் ஒருவனுக்கு வருகின்றதோ அவன் பிராமணன். அவன் கர்ம பிராமணனாக இருந்தாலும் சரி, ஜென்ம பிராமணனாக இருந்தாலும் சரி, எந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்தவனாக இருந்தாலும் சரி, க்ஷத்திரியனுக்கு பிறந்தாலும் சரி, வைசியனுக்கு பிறந்தாலும் சரி, க்ஷுத்திரனுக்கு பிறந்தாலும் சரி, இல்லை பிராமணனுக்கு தான் பிறந்தாலும் சரி, அவன் பிராமணனாகி விடுகின்றான். எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லாமல் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் பிராமணியம். பிறவியால் யாரும் பிராமணன் ஆவது கிடையாது. அப்படி பிறவியால் பிராமணன் என்று ஆக்கி ஒரு சமுதாயத்தை உயர் நீங்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்லி தூண்டிவிட்டு அவர்களை பல குதர்க்கங்கள் செய்ய வைத்ததெல்லாம் இந்த நாட்டினுடைய ஆக்கிரமிப்பாளர்களுடைய வேலையாக இருந்தது. அதனால்தான் இன்றைக்கு இந்த காணக்கூடிய பிரச்சனைகள். உண்மையிலே மனுநீதியை எடுத்துக்கொண்டாலும் சரி, பகவத்கீதையை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதிலே சொல்லப்பட்டிருப்பது இதுதான், பிராமணனுக்கு என்ன கர்மம். இனி இங்கே நிறைய பேர்கள் நாங்கள் பிராமணர்கள் ஆகப் போகின்றோம், எங்களை கோயிலே பூஜை செய்ய விடுங்கள் அப்படி இப்படி என்று சொல்லி அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று கொலைஞர் மன்னிக்கணும் கலைஞர் தீர்மானம் செய்து நிறைய பேரை படிக்க வைத்து கோயில்களில் பூஜைக்கு விட்டதாக எல்லாம் சொல்லுவாங்க. இவர்கள் என்ன பூஜை செய்கிறார்கள், என்ன நடக்கிறது என்று அதற்கு பிறகு ஒரு தகவலும் இல்லை. ஒருவேளை இந்த வரக்கூடியவர்கள் எந்த ஜாதியில் இருந்தாலும் அவர்களுக்கு உண்மையிலே அழைப்பு இருந்தது என்று சொன்னால், அவர்களுக்குள்ளே அந்த ஊக்கம் இருந்தது என்று சொன்னால் அவர்கள் நல்லா செய்யலாம், அதில் மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. ஆனால் போராட்டத்துக்காகவும் ஒரு வீம்புக்காகவும் வேண்டி இந்த இயக்கத்துடன் சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக தொடர்ந்து அந்த பூஜையை செய்திருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்ய முடியாது. பிராமணனுடைய வாழ்க்கை என்றால் என்ன என்று உண்மையான பிராமணனாக வாழ்ந்து பார்த்தால் அவர்களால் முடியாது. போட்டுவிட்டு ஓடி விடுவார்கள், அவ்வளவுதான் அவர்களால் முடியக்கூடியது.
ஒரு பிராமணன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மனுநீதி பிராமணனை தூக்கி தலையிலே வைக்கின்றது என்று எல்லாம் சொல்லுகிறார்கள் இல்லையா? மனுநீதி என்ன செய்கின்றது என்று, பிராமணனுக்கு பணம் சேர்க்க அனுமதி கிடையாது. இரண்டு வருடத்துக்கு தேவையான பொருட்களை ஒரு பத்தாயிரத்திலே சேர்க்கலாம். மூன்று வருடங்களுக்கு தேவையான தானியம் பத்தாயிரத்தில் சே சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். அல்லது ஒரு வருஷத்துக்கு தேவையான விஷயங்களை குடங்களில் சூட்சித்து பாதுகாத்து வைக்கலாம். மூன்று நாட்களுக்கு வேண்டிய தேவையான அடிப்படை தேவையான பணம் கையில் வைத்திருக்கலாம். நாளைக்கு என்று ஒன்றும் சேர்க்காமல் அன்றன்றுக்கு வேண்டி சேர்த்து கொள்ளலாம். இந்த நான்கு விதங்களிலும் ஒரு பிராமணன் வாழலாம். மூன்று வருஷத்துக்கு வேண்டியும், அல்லது ஒரு வருஷத்துக்கு வேண்டி, அல்லது மூன்று நாட்களுக்கு வேண்டி, அல்லது நாளைக்கு ஒன்று சேர்க்காமல் இன்று என்னதோ அது அப்படி வாழ வேண்டும் பிராமணன் என்று நம்முடைய மனுநீதி சொல்லுகிறது. அதுபோல மனிதர்களுக்கு விருப்பம் தோன்றக்கூடிய பாட்டு, நடனம் போல போன்ற விஷயங்களை கொண்டு பணம் சேர்க்கக்கூடாது. இந்த பாட்டு, நடனம், நடிப்பு இதை வைத்து ஒரு பிராமணன் பணம் சேர்க்க போகக்கூடாது. பிறருக்கு ஆசை தோன்றக்கூடிய கலைகளை வைத்து அது பிராமணனுடைய கடமைக்கு மாறாக மாறிவிடும். இறைவனுக்கு பூஜை செய்தல், இறை விஷயங்களிலே நாட்டம் செலுத்துதல், வேதம் படித்தல், வேதத்தை படிக்க வைத்தல், சுவாத்தியாய பிரவச்சனாபியாம். சுவாத்தியாயம் என்றால் தான் படிப்பது, பிரவச்சனாபியாம் என்றால் பிறருக்கு சொல்லிக் கொடுப்பது. இதை விடுதல் என்ற நிலைக்கு வந்துவிடும். இந்த மாதிரி புற போக பொருட்களுக்காக அடிமைப்பட்டால். அதனால் பிராமணனுக்கு இதெல்லாம் செய்யக்கூடாதவை என்று சொல்லப்படுகின்றது. இந்திரியங்களை தூண்டக்கூடிய உருவ, சுவை, மனம், இசைகள் இவையெல்லாம் அதிகமாக ஒரு பிராமணன் ஆசைப்படக்கூடாது. இது நம்முடைய பிராமணனுக்கு மனுநீதி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். வேத சிந்தனைக்கு தடையாக இருக்கக்கூடிய குடும்ப காரியங்களை எல்லாம் விட வேண்டும். சுவாத்தியாயத்துக்கு எதிர இல்லாமல் உள்ள எதையாவது ஒரு உபாயம் செய்து வாழ்க்கையை தேவைக்கு அந்தந்த நாட்களுக்கு தேவையான பணம் சம்பாதித்து அப்படி வாழ்வதுதான் ஒரு தர்ம நிஷ்டனான த்விஜனுடைய, த்விஜன் என்றால் இரட்டை பிறப்பு. இரட்டை பிறப்பு என்று சொன்னால் என்ன என்று கேட்டால் அதுவும் உடனே சொல்வார்கள் த்விஜன் இரட்டை பிறப்புள்ளவன் என்று என்ன பெரிய விஷயம் என்று இவர்கள் புலம்புகிறார்கள். ஒரு மனிதனுடைய வாய் வாழ்க்கையை நூறு வயது எடுத்து என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் முதல் இருபத்தைந்து வருடம் அவன் பால என்ன சொல்லலாம் பிரம்மச்சரியம், படிப்பு, அந்த மாதிரி விஷயங்களுக்காக மட்டும் செயல்படுத்தக்கூடியது. அது முடிந்து இல்லற வாழ்க்கைக்கு வரக்கூடியவன் அந்த பிரம்மச்சரிய சமயத்தில் ஒரு பூணூல் அணிந்து அவன் அந்த பிரம்மச்சரிய வாழ்க்கைக்கு மாறுவதும் அடுத்து இல்லறத்துக்கு மாறுவதும் இது துஜம், இரட்டை பிறவி என்று சொல்லப்படும். அந்த இரட்டை பிறவி உள்ளவன் அவனுடைய கடமை சுவாத்தியாயம். அவன் படிப்பதற்கும் படிப்பிப்பதற்கும் மாறாக அதற்கு வழிகாட்டாத எந்த விஷயமும் பிராமணனுக்கு செய்ய முடியாது, செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுபோல ஒரு பிராமணன் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லப்பட்டிருப்பதை உண்மையிலே உணர்ந்து கொண்டார்கள் என்று சொன்னால், இன்று யாரும் எங்களுக்கு பிராமணம் வேண்டும், நாங்களும் பிராமணனாக முடியும், நாங்களும் பூஜை செய்வோம், நாங்களும் கோயிலுக்குள்ளே புகுவோம் என்று கிளம்பக்கூடிய யாரும் உண்மையிலே வந்துவிட மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு பிராமணனுக்கு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்க வேண்டும். அது மூன்றரை மணியிலிருந்து ஐந்தரை மணி வரைக்கும் உள்ள நேரம் பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்திலே அவனுடைய நாள் துவங்கி இருக்க வேண்டும். சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். சந்தியாவந்தனம், சந்தியா எத்தனை உண்டு என்று கேட்டால் நாம் எல்லோரும் ஒரு சந்தியா சொல்லுவோம். சாயங்காலத்தை நாம் சந்தியை என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே ஒரு நாளில் நான்கு சந்திகள் உண்டு. இரவும் பகலும் சேரக்கூடிய அதிகாலை, விடியற்காலை ஒரு சந்தி, அது பூர்வா சந்தியா, முதல் சந்தி. அடுத்து பகல், முற்பகலும் பிற்பகலும் சேரக்கூடிய நண்பகல் இரண்டாம் சந்தி, த்விசந்தியா. மூன்றாவது பகலும் இரவும் சேரக்கூடிய சாயங்காலம், சாயம் காலம், பகலிலிருந்து இரவுக்கு சாயக்கூடிய காலம், அது த்ரிசந்தியா என்று பெயர். மூன்றாவது சந்தியா. த்ரிசந்தியைக்கு விளக்கு வைக்க வேண்டும் என்றெல்லாம் பழைய ஆட்கள் சொல்லக்கூடியவர் அந்த வார்த்தையிலே சொல்லக்கூடியவை நமக்கு புரியும். அது மூன்றாவது சந்தியை. அடுத்து முன்னிரவும் பின்னிரவும் சேரக்கூடிய நள்ளிரவு என்பது நான்காம் சந்தியா. இப்படி ஒரு நாளில் நான்கு சந்தியைகள் உண்டு. இந்த நான்கு சந்தியா நேரத்திலும் ஒரு பிராமணன் சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். சந்தியாவந்தனம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் செய்யக்கூடிய ஒரு பிரவர்த்தி, ஒரு கடமை, தினசரி செய்யக்கூடிய, அதாவது மந்திரம், காயத்ரி மந்திரம், நூற்றி எட்டு நாமங்கள் என்று பல கிரியைகளோடு செய்யக்கூடியது. இந்த சந்தியாவந்தனத்தை இந்த சந்தி நேரங்களிலெல்லாம் செய்ய வேண்டும். அகோராத்திரான் சந்ததாமி என்று சாந்தி மந்திரத்திலே வரும். வேத படிப்பினால் நான் பகல் இரவுகளை இணைப்பேனாக. பகல் இரவுகளை இணைப்பேன் என்று சொன்னால் இந்த சந்தியாவந்தனம் செய்வேனாக. சந்தியாவந்தனம் செய்து பகல் இரவுகளை இணைத்து வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்பவன் தான் உண்மையான பிராமணன். இன்றைக்கு இந்த முட்டி கொண்டு நிற்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் அதிகாலை நான்கு மணிக்கு எழும்புவார்கள் கேட்டு பாருங்கள். எத்தனை பேரால் அது முடியும் யோசித்து பாருங்கள். ஒன்றும் முடியாது. ஆனாலும் ஒரு கத்து, நாங்கள் இது செய்வோம், நாங்கள் செய்துதான் ஆக வேண்டும், பூஜை ஆக செய்யுங்கள். நீங்கள் பிராமணன் ஆகும் போது பிராமணியம் என்ன என்று புரிந்து அந்த பிராமணியத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நீங்கள் பிராமணன் ஆகுங்கள். எந்த சந்தேகமும் வேண்டாம். உங்களை சமூகம் மதிக்கும், அங்கீகரிக்கும். சும்மா போராட்டத்துக்காக வேஷம் கட்டுவதற்காக பிராமணன் என்று சொல்லிக்கொண்டால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த சந்தியாவந்தனம் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு மேல் ஒவ்வொரு குரு பரம்பரையிலும் ஒவ்வொரு விதமாக செய்வார்கள். ஒரு மணி நேரம் வரைக்கும் செய்யக்கூடிய சந்தியாவந்தனங்கள் உண்டு. அது கொஞ்சம் சுருங்கின நேரத்தில் செய்து முடிக்கக்கூடியதும் உண்டு. இதில் எதையாவது ஒரு குரு முறையை படித்து அது தினசரி இந்த சந்தியா நேரங்களிலே நான்கு சந்தி நேரங்களிலும் கடமையாக செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும் பிராமணன். அவன் பணம் சம்பாதிக்கக்கூடாது, அவன் சினிமாவில் நடிக்கக்கூடாது, சினிமா தயாரிக்கக்கூடாது, பாட்டு பாடக்கூடாது, நடனமாடக்கூடாது, நடிக்கக்கூடாது என்றெல்லாம் தடைகள் இருக்கின்றது. இந்த தடைகள் எல்லாம் எதற்காக என்று சொன்னால் பிராமணனுடைய சிந்தை வேறு விஷயத்துக்கு போகக்கூடாது என்பதற்காகத்தான். பிராமணன் எந்த ஒரு விஷயத்தை சிந்திக்கின்றானோ அவன் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்பது நல்ல விஷயம், தெய்வீக காரியம். தெய்வத்துக்கு பூஜை செய்தல், தெய்வ யாகங்கள் ஹோமங்கள் செய்தல், தெய்வீக விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தல் போன்ற விஷயங்களை பிராமணன் செய்ய வேண்டுமே தவிர உடல் இன்பங்களை தூண்டக்கூடிய, புலனின்பங்களை தூண்டக்கூடிய விஷயங்களை பிராமணன் சிந்தனை செய்யக்கூடாது. அவனுடைய சிந்தை அந்த பக்கத்தில் போகக்கூடாது என்பதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் பிராமணனுக்கு இந்த செயல்களை வைத்தார்கள். அதெல்லாம் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் உள்ளது. உடனே இங்கே மனித உரிமை என்று சொல்லி என்று வர வேண்டாம். இந்த பாரதம் சனாதனம் மனிதர்களை பலவிதமாக பிரித்திருக்கின்றது என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை தரம் உண்டு. ஒவ்வொருவரும் இதை செய்ய வேண்டும். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போகும்போது இன்ஸ்பெக்டர் எந்த கடமையை செய்ய வேண்டும், சப் இன்ஸ்பெக்டர் எந்த கடமையை செய்ய வேண்டும், ரைட்டர் எந்த கடமையை செய்ய வேண்டும், பாரா நிற்கக்கூடியவர் என்ன கடமை செய்ய வேண்டும், போலீஸ் கான்ஸ்டபிள் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் தனித்தனி வகுக்கப்பட்டிருக்கின்றன. போலீஸ் கான்ஸ்டபிள் நான் இன்ஸ்பெக்டருடைய அறையிலே தான் சென்றிருப்பேன், நான் அங்கிருந்து தான் கேஸ் வா வாதிப்பேன் என்று ஏதாவது சொன்னார் என்று சொன்னால் அந்த அமைப்பினுடைய இயக்கமே குழம்பி போய்விடும் என்பது நமக்கு தெரியாதா? அதனால்தான் ஒரு வகுக்கப்பட்ட அந்த அதி அதிகாரிகள் மட்டத்திலும் சரி, அமைச்சகத்திலும் சரி, அலுவலகங்களிலும் சரி, பள்ளிக்கூடங்களிலும் சரி, எங்கும் இந்த வகுக்கப்பட்ட சிட்டை அடிப்படையில் உள்ள வாழ்க்கை முறை ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாக இருக்கும் பொழுது ஏன் நம்முடைய இந்த சமயம் சார்ந்த விஷயத்துக்கு, சனாதன தர்மத்தினுடைய இந்த விஷயத்துக்கு மட்டும் உங்களால் சம்மதிக்க முடியவில்லை? ஏன் இதை மட்டும் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? இதுதான் என்னுடைய கேள்வி. இது மனித சமுதாயத்துக்காக வேண்டி, உலகின் நன்மைக்காக வேண்டி ஒரு வர்ணத்தார்களை தவஞ்செய்ய தூண்டுகின்றது. இன்னொரு வர்ணத்தாரை அந்த தவம் செய்பவனையும் மற்றவர்களையும் பாதுகாக்க சொல்லுகின்றது. இன்னொரு வர்ணத்தானை இந்த தவம் செய்பவனுக்கும் பாதுகாப்பவனுக்கும் தனக்கு வேலை செய்யக்கூடியவனுக்கும் சேர்த்து பணம் சம்பாதித்து அவர்களை பாது அவர்களுக்கான தேவைகளை கொடுத்து அவர்களை வளர்க்க சொல்லுகின்றது. இனி ஒரு வர்ணத்தை வைத்து இந்த மூன்று வர்ணத்தாருக்கும் என்ன அடிப்படை தேவையோ அந்த விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்க சொல்லுகின்றது. அந்த கடமையை செய்வ அந்தந்த கடமை எந்த வர்ணத்துக்கு எந்த இயல்புள்ளவனுக்கு எந்த கர்மம் சரியாக வருகின்றதோ அவர்கள் அந்த கர்மத்தை செய்யட்டும். உங்களுக்கு என்ன வந்தது? இந்த சாதுர்வர்ணத்திலும் பிராமணியத்திலும் என்ன பிரச்சனை வருகின்றது? தயவு செய்து இது யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். நன்றாக சிந்தித்து செயல்படுங்கள். நாட்டையும் கலாச்சாரத்தையும் அழிக்க காத்திருப்பவர்கள் பலதும் சொல்லுவார்கள். உண்மையை உணருங்கள், படியுங்கள். படிக்க விடாமல் தான் நீங்கள் படிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஹிந்தியும் சமஸ்கிருதமும் படிக்கக்கூடாது என்று ஆக்கினார்கள். படித்து உண்மை புரிந்து கொள்வீர்கள் என்பதனால். ஆகவே படியுங்கள். நான் படித்தேன், அதனால் சொல்கிறேன். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecoDeN's.